உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 5ஆம் வாரம் சனி. முதல் வாசகம் தொடக்க நூல் இயல் 3 இறை வாக்கியங்கள் 9 முதல் 24 முடிய. இந்த பகுதி இறை உறவு முறிந்தது என்றும் அயலானுடன் உறவு அறுந்தது என்றும் மனிதனில் முரண்பாடு என்றும் இறுதியாக இயற்கையுடன் முரண்பாடு என்றும் கருத்துக்களை எடுத்துரைக்கிறது. ஒரே மனிதனால் பாவமும் பாவத்தால் சாவும் இந்த உலகத்தில் நுழைந்தது என்கிறார் பவுலடியார். ஆனால் ஆதாம் ஏவாள் அல்லது முதல் மனித கூட்டம் செய்த முதல் பாவம் என்ன என்பதை எவரும் அறியார். பாவத்தின் விளைவு சாதாரண மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் கதை வடிவில் தருகிறார் ஆசிரியர். 1. இறை உறவு முறிந்தது. இன்பவனத்தில் இறைவனுடன் உலாவிய ஆதாம் விலக்கப்பட்ட கனியை தின்றவுடன் ஆண்டவரை காணவும் அஞ்சி பயந்து ஒளிந்து கொண்டான். தான் ஆடையின்றி இருப்பதை உணர்ந்தான். ஆடையின்றி ஆக்குதல் என்பது ஒருவனை இழிவுபடுத்துதல், ஒருவனை பலவீனப்படுத்தி ஒன்றும் இல்லாமையாக்குதல் என்ற பொருளுடைய சொல். எசேக்கியேல் 16:7-8. பாவத்தின் பயனாக மனிதன் இழிநிலைக்கு தள்ளப்பட்டான் என்பதை நாம் அறிய வேண்டிய பாடம். நான் கதிரவனின் இடத்திற்கு பறந்து சென்றாலும் மேற்கே கடலுக்கு அப்பால் வாழ்ந்தாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தி செல்லும் என்று திருப்பாடல் ஆசிரியர் 139:3 பாவத்திற்கு முன் உரிமையுடன் கூறிய மனிதன் பாவத்திற்கு பின் இறைவனின் சன்னிதானத்தினின்று தள்ளப்படுகிறான் என்பதையே தோட்டத்தினின்று விரட்டப்பட்ட நிகழ்ச்சியும் காட்டுகிறது. 2. அயலானுடன் உறவு அருந்தது. நீ என் எலும்பின் எலும்பும் என் சதையின் சதையும் என்று பாராட்டிய பாசத்தை பொழிந்த ஆதாம் பாவத்திற்கு பின் நீர் எனக்கு துணையாக கொடுத்த அப்பெண்ணே மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள் என்று அவள் மீது குறை கூறுகின்றாள்.
மனிதர்களுக்குள் ஏற்படும் மனக்கசப்புகள், வீண்பழி, வன்மம், வஞ்சனை, பொறாமை, குடும்ப பிளவுகள் ஆகியவற்றின் அடிப்படையை ஆதாம் பாவத்தில் கண்டு கொள்ளலாம். இறைவனுக்கு விரோதமாக செய்யும் ஒவ்வொரு பாவமும் சமுதாயத்தை பாதிக்கின்றனதென்பதையும் சமுதாய துரோகங்கள் இறைவன் சன்னதியை எட்டுகின்றன என்பதையும் நான் உணர்கின்றேனா? மனிதனில் முரண்பாடு. பாவத்திற்கு முன் ஆதாம் ஏவாள் ஆடையின்றி இருந்தும் வெட்கம் அறியார். 2:23. அவர்களது ஆளுமை ஒரு கட்டுக்கோப்புக்குள் இருந்ததற்கு சான்று அது. பாவத்தின் பயனாக அவர்களது ஆளுமையில் பிளவு. ஐம்புலன்கள் அறிவுக்கும் அறிவு ஆண்டவனுக்கும் கட்டுப்பட மறுத்தன. இந்த உட்போராட்டத்தை பவுலடியார் குறிப்பிடுகின்றார். நன்மை செய்யும் விருப்பம் என்னிடம் இல்லாமல் இல்லை, அது செய்யத்தான் முடியவில்லை. நான் விரும்பும் நன்மையை செய்வதில்லை, நான் விரும்பாத தீமையையே செய்கிறேன் என்றால் அதை நானாக செய்யவில்லை, என்னில் குடிக்கொண்டிருக்கும் பாவமே செய்கிறது. நான் கடவுளின் சட்டத்தை குறித்து உள்ளூர மகிழ்ச்சி அடைகிறேன், ஆனால் என் உறுப்புகளில் வேறொரு சட்டத்தை காண்கிறேன். ரோமையர் 7:20-22. இயற்கையுடன் முரண்பாடு. பாவத்திற்கு முன் இன்பவனத்தில் கவலையற்ற வாழ்வு. பாவத்தின் பயனாக நிலமும் வறண்டது. நெற்றி வியர்வை நிலத்தில் விழ பாடுபட வேண்டிய நிலை ஏற்பட்டது. பிள்ளை பேறு இன்ப சோலை அன்று. துன்பக்கேணி இயற்கையும் இவனுடன் ஒத்துழைக்க மறுத்தது என்பதன் வழியாக பாவம் இயற்கையையும் தீட்டுப்படுத்திவிட்டது என்பதை குறிப்பிடுகிறார் ஆசிரியர். இறைவனால் இறைவனுக்காக படைக்கப்பட்ட மனிதன் பாவத்தால் ஆண்டவரின் உறவை இழந்து தன்னிலை நிலை குலைந்து சமுதாயத்திலும் பிரசன்னமாகி விடுகிறாள் என்ற உண்மையை கதைப்போக்கில் கூறப்பட்டுள்ளது. இன்றைய நற்செய்தி மார்க்கு நற்செய்தியாளர் இயல் 8 இறை வாக்கியங்கள் 1 முதல் 10 முடிய இந்த பகுதி இரு கருத்துக்களை நம்முன் சிந்திக்க வைக்கிறது. ஒன்று, மக்கள் வயிறார உண்டனர். இரண்டு, சமபந்தி பகிர்வு பந்தி.
அப்பம் பலுகுதல் பற்றிய இரு நிகழ்வுகளையும் 6:31 முதல் 44, 1 முதல் 10 முடிய ஆழ்ந்து நோக்குமிடத்து இவ்வித மரபு மூலங்களையும் பார்க்கிறோம். இருவித மரபு மூலங்களையும் பார்க்கிறோம். அதாவது யூத கிறிஸ்தவர்கள், புற இன கிறிஸ்தவர்கள் என இரு சமூகங்களிலிருந்து வாய்மொழியாக வந்த இந்த இரு மரபுகள். ஆம், இஸ்ராயல் மக்களுக்கு மன்னா வழங்கப்பட்டது. ஆனால் இயேசு வழங்கிய அப்பம் அவர் தன்னையே உடைத்து வழங்கியதின் அடையாளமாக நிகழ்ந்தது. இயேசுவே கூறுகிறார், நானே உயிர் தரும் உணவு. ஒன்று, மக்கள் வயிறார உண்டனர். இந்நிகழ்வை அருள்வாழ்வு உணவு என்று வெறும் அருள்வாழ்வு பொருள் கொடுப்பது மட்டும் போதாது. ஏனெனில் இயேசு பசித்த மக்களுக்கு புசிக்க கொடுத்தார். பட்டினியால் இருந்த மக்களை நிரப்பினார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இவர்களை வீட்டிற்கு பட்டினியாக நான் அனுப்பினால் வழியில் சோர்ந்து விழுவர் என்ற இயேசுவின் ஆழ்ந்த அக்கறையை நாமும் உணர வேண்டும் என சீடர்கள் வழியாக கற்பிக்கிறார். நற்கருணையை ஓர் அருள்வாழ்வு உணவு என்று மட்டும் சொல்லிக்கொண்டு உண்ண உணவின்றி இருக்கும் மக்களிடம் வழிபாட்டு பணி மட்டும் செய்வதில் அர்த்தம் இல்லை என இந்நிகழ்வு அறிவிக்கிறது. இன்று திரு அவை கோடிக்கணக்கான மக்களுக்கு எவ்விதம் உணவு அளிக்க முடியும்? இதே கேள்வியைத்தான் சீடர்களும் கேட்டனர். இத்தனை பேருக்கு எப்படி உணவு வழங்க முடியும்? இயேசு வழி காண்பித்தார். உள்ளதை வைத்து படைப்பாற்றலோடு செயல்பட்டார். நாமும் இயற்கை வளத்தையும் நம் ஆற்றலையும் பயன்படுத்தி புதிய முறைகளை காண வேண்டும் என தூண்டுகிறார். பசித்த மக்களுக்கு கடவுள் அப்பமாகத்தான் தோன்ற வேண்டும் என்று மகாத்மா காந்தி அவர்கள் கூறுவார். 2. சமபந்தி பகிர்வு பந்தி. 7 அப்பங்களை பெற்று எல்லோருக்கும் பிட்டு பரிமாற செய்கிறார். பகிர்ந்து உண்டால் பசியாறும் எனும் உண்மையை விளங்க வைக்கிறார். பகிர்ந்து உண்டால்தான் சமபந்தி நிகழ முடியும் என்பதை தெளிவாக்குகிறார். கொரிந்திய திரு அவையிலே இப்பகிர்வு இல்லாத நிலையில் அன்பு விருந்து நடந்தது. எனவே தான் பவுலடியார் குமுறினார், உண்பதற்காக நீங்கள் ஒன்று கூடி வரும்போது ஒருவர் மற்றவருக்காக காத்திருங்கள். ஒருவருக்கு பசித்தால் அவர் தம் வீட்டிலேயே உணவருந்தட்டும். அப்போது நீங்கள் கூடி வருவது உங்களுக்கு தண்டனை தீர்ப்பை வருவிக்காது. 1 கொரிந்தியர் 11:33-34. இன்றைய சமுதாயத்தில் பசி தீர்க்க மதிய உணவு கொடுத்தால் மட்டும் போதாது, நாட்டின் கிடங்குகளில் இருக்கும் தானியங்களை அவ்வப்போது பகிர்ந்து கொண்டால் மட்டும் உணவு பற்றாக்குறை நீங்காது. முதலாளித்துவ பொருளாதார அமைப்பு மாறி அனைவருக்கும் உணவு, உடை, வீடு, நிலம் என்ற சம வாய்ப்பு கிட்டினால்தான் எல்லோரும் வயிறார உண்டு மகிழ முடியும். ஆதி திரு அவையில் இப்புதிய சமுதாயம் உருவானது. நம்பிக்கை கொண்டோர் அனைவரும் ஒன்றாய் இருந்தனர். எல்லா உடைமைகளையும் பொதுவாய் வைத்திருந்தனர். நிலபுலன்களும் பிற உடைமைகளும் உடையோர் அவற்றை விற்று அனைவருக்கும் அவரவர் தேவைகளுக்கு ஏற்ப பகிர்ந்தளித்தனர். திருத்தூதர் பணி 2:44-45. உம்மையே உம் உடலை பிட்டு கொடுத்தது போல் எங்களையும் பிட்டு வழங்க அருள் புரியும் என்று வேண்டுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.